எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
வணக்கம் தங்கச்சி, வணக்கம். நாங்கள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரையை மேற்கொண்டு பொதுமக்களை வந்து நேரடியாக சந்திச்சு உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு நலத்திட்டங்களை வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணது மட்டும் இல்லாம, நலத்திட்டங்களை சொல்றது மட்டும் இல்லாம, இந்த திமுக வந்து ஏன் நீங்க உறுப்பினராக சேரணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்தா அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் நாங்க வந்து உங்களுக்கு இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம் இந்த மணியாரம் பகுதியில்.
இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இதுல எதன் காரணத்துக்காக சேர சொல்றீங்க?
ஓ, ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது எதுக்கு சேரணும்னு கேக்குறீங்க இல்லையா? கருமையான தங்கச்சி வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல கேள்வி கேட்டுக்கிறாங்க. இந்த ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு சேரணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டோட மண், நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு, நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம், தமிழ்நாட்டோட மானம், இது காக்கப்பட வேண்டும். இந்த ஒன்றிய பாசிச வெறிபிடி பிடிச்ச பிஜேபி அரசு வந்து நம்ம காக்கணும். இதுக்கோசரம் தான் நம்ம தமிழ்நாடு அத்தனை மக்களுமே வந்து ஓரணியில சேரணும்னு சொல்லிட்டு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, இந்த அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாம் சேர்ந்தா நமக்கு வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் பின்னாடி நின்னோம்னா பக்கபலமா இருக்கும். அதுக்கு தான் இதுல சேரணும்னு சொல்லியிருக்கோம்.
நல்ல
நீங்க வந்து உங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை வந்து வருதா?
வருது, எனக்கு வருது. மாதம் 1000 ரூபா வருது.
உங்களுக்கு வருதுங்களா?
எனக்கு
சரி சரி. இல்லை வந்து வராத இது இனிமேல் வந்து வராதவங்களுக்கு வந்துங்க வர்ற 15ஆம் தேதி வந்து முகாம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 10,000 முகாம் வந்து நடக்குது. அது நம்ம பகுதியில் வந்து நடத்துகிறாங்க. நீங்கள் வந்து அந்த ஃபார்மு, அதுக்குரிய Aadhaar card, smart card, bank passbook, photo எல்லாம் கொண்டு வந்து அந்த முகாம் நடக்கிற இடத்துக்கு வந்து அதை எழுதி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த இதுல இருந்து உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து கண்டிப்பாக வந்துடுங்கப்பா.
ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கும் கொடுக்க சொல்லியிருக்காரு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இப்ப மகளிர் உரிமை இல்லாம நீங்க வேற ஏதாச்சும் ஒரு திட்டத்தில் நீங்க பயன்பெறுவீங்க இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம விடியல் பயணம் பேருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 100 பஸ் நம்மளுக்கு கோவை மாவட்டத்துக்கு மட்டும் 100 பஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல 96 பஸ் உங்களுக்கு தான், விடியல் பயணம் பெண்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய திட்டங்களை இது பண்ணிருக்காங்க. அம்மா ஏதோ சொல்லுங்க.
பெண்களுக்கு இதுக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு 40 ரூபா எங்களுக்கு மிச்சமாகுதுங்க.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு 40 ரூபாய் மிச்சமாகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ சரி சரி சரி.
இது
மாசமான ஒரு 1000 ரூபா வர்றது எங்களுக்கு ஒரு செலவுக்கு செலவு.
குடும்பத்துக்கு ஏதோ செலவாயிடுச்சுங்க. ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரி செலவோ ஒரு மளிகை சாமானோ ஏதோ இல்லாத பட்டுன்னு அந்த 1000 ரூபா கொடுத்து நாங்கள் வாங்கிக்குவோம்ல.
அளவுக்கு பயன்படும். ம் ம்
முதலமைச்சர் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இதுல வந்து இந்த உறுப்பினர் சேர்க்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் இல்லைங்களா?
சம்மதம்.
சரி, இன்னும் நிறைய திட்டங்களை முதலமைச்சர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. தொடர்ந்து உங்களோட ஆதரவு
அடுத்த ட்ரிப்ல அவருமே முதலமைச்சரா வரணும்னு எங்களோட ஆசை.
2026ல செகண்ட் டைமா அவர் தான் அரியணையில் ஏறி உட்கார போறாரு. இன்னும் நிறைய திட்டங்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. சரிங்களாமா? ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. சரிங்கம்மா.